கோயிலுக்குள்ள போனதும் முதல் அறிவுரை, புகைப்படமோ காணொலியோ பதிவு செய்யாதீங்க. நல்ல ஒரு அறிவுரை. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். பெரிய பெரிய பிரபலங்கள், அரசியல்வாதி, நடிகர்கள், இப்படி முக்கியமான ஆட்கள் வரும்போது என்ன போட்டோ எடு, என்ன வீடியோ எடு, எல்லாருக்கும் தெரியப்படுத்து அப்படின்னு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனாலும் அவங்கள ஓடி ஓடி போய் போட்டோ வீடியோ எடுத்து போடுறது யார்? ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சட்டம், இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சட்டமா? கோயிலுக்கு வெளியே தான் ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. கோயிலுக்குள்ள வந்துட்டா அவங்க எல்லாருமே கடவுளுக்கு கீழே சமமானவர்கள் தான். கோயிலுக்கு வரவங்க ஏழையோ பணக்காரனோ நிம்மதியை தேடி கடவுளை நாடி வராங்க. அவங்கள நிம்மதியா சாமி கும்பிட விடுங்க. பிரபலமா இருக்கிறாங்களேன்னு தொல்லையும் பண்ணாதீங்க, ஏழை எளியவங்களா இருக்கிறாங்களேன்னு அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துங்க. அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். என்னோட கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பன் முருகனருளால எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். முருகாசரணம்.